கிழமைக்கு தான் கறியே வாங்குறோம். அப்படி அந்த பொருளாதாரம் விழுந்து போச்சு, வீழ்ச்சி அடைஞ்சு போச்சு, சரியான வீழ் வீழ்ச்சி.
ஒரு சூழ்நிலை.
இப்போ இந்த பிளாக் மணிகள் அதுகள் இருக்கிறதால தானே இந்த பிரச்சனை வருது. வரியை கூட்டுறாங்க, அதுதான் பிரச்சனை.
அரசாங்கத்தையே குறை சொல்லாம நாங்களும் செய்யணும்னு சொல்றேன்.
நாங்களும் செய்வோம், ஓகே, நாங்களும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவோம், பிரச்சனை.
நல்லா நல்லது, மறிஞ்சா நல்லது. மாதம் எல்லாரும் கூட சாப்பிடலாம், கொள்ளலாம், கொடுக்கலாம் இல்லை, குடும்ப செலவுலாம் குறையும், பிரச்சனை இல்லை.
அரிசியின் விலையை பாருங்க. ஆ ஆ மாற்றம் பெறத்தானே வேணும். அதான்.
மொத்த மீன் கடல்ல இருக்கிற மீனையும் இங்க பார்க்கக்கூடிய மாதிரி தான். எனக்கு பின்னுக்கு பாத்தீங்கன்னா அவ்வளவு பெரிய மீன் மீனா வந்து இங்க வச்சிருக்கிறாங்க. பார்க்க தாய்நாடு யூடியூப் சேனல் நேயர்கள் எல்லாருக்குமே மிகப்பெரிய வணக்கம். இன்றைக்கு எங்க பாத்தீங்கன்னு சொன்னா இங்க பாத்தீங்கன்னா ஒரு இரைச்சல் சத்தமா கேட்டுட்டே இருக்குது. ஸோ நான் எங்க நிக்கிறேன்னு சொன்னா கல்வியங்காடு பொது சந்தையில தான் இருக்கிறேன். ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னு சொன்னா மீன்கள் மரக்கறிகள் எல்லாமே வந்து ஆஹ் பிரிம்பு பிரிம்பா இருக்கு. அந்த பக்கம் மரக்கறி, இந்த பக்கம் மீன் சொல்லி ரெண்டு இதா பிரிச்சு வச்சிருக்கிறாங்க. நாங்க இன்றைக்கு வந்து மீன் மார்க்கெட்டுக்குள்ளதான் போக போறோம். நானுமே வந்து மீன் வாங்க போறேன். ஸோ ஏன்னு சொன்னா இப்ப நல்லூர் கொடியேற்றம் ஸ்டார்ட் ஆக போகுது. அது மட்டும் இல்லாமல் சந்நிதிகளும் கொடியேற்றம் ஸ்டார்ட் பண்ண போகுது. ஸோ அதுக்கு முதல் வந்து தான் நாங்கள் மச்சங்கள்லாம் சாப்பிட முடியும். வீட்டுக்காரவங்களும் அந்த கொடியேற்றத்துக்கு அப்புறம் சாப்பிட மாட்டாங்க. ஸோ மீன்களோட விலைகள் வந்து இந்த டைம்ல எப்படி போகுது, இந்த இப்ப இருக்கிற இந்த இலங்கையின் பொருளாதாரத்தின் நிலையை பற்றி அவங்க என்னென்ன நினைக்கிறாங்க, அதெல்லாமே வந்து நாங்கள் உள்ளுக்க போய் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். ஸோ உள்ளுக்க போயிட்டு ஒவ்வொருத்தர்கிட்டயா இந்த மீன் மீன்களோட வகை அதெல்லாம் கேட்டு தெரிஞ்சு கொள்ள போறோம். ஸோ வாங்க இன்றைய நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். அதுக்கு முதல் வந்து தாய்நாடு யூடியூப் சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நாங்க இன்றைக்கு வந்து இந்த நிகழ்ச்சி மூலியமா உங்களுக்கு சில பயனுள்ள தகவல்களை சொல்ல போறோம். அது என்னன்னு சொல்லி வாங்க போய் பார்க்கலாம். ஐயா வணக்கம், எப்படி நல்லா இருக்கீங்களா?
காலை வணக்கம். நல்லா இருக்கிறோம், நல்ல சுகமாக இருக்கும்.
எப்படி போகுது பிசினஸ்லாம்?
இனி கொஞ்சம் கஷ்டம். என்ன இனி கொடிகள் நல்லூரெல்லாம்
நல்லூர் கொடி ஏறிட்டா உங்களுக்கு இனி கஷ்டம்தான்.
கஷ்டம் கஷ்டம் தான்.
ஒன்பது கொடி ஏறுதாக்குமே என்ன நல்லூர்.
நல் நல்லூர் ஒன்பது சன்னதி ஆறாம் தேதி
அப்ப தொடர்ச்சியா இனி கொடியேற்றங்கள் திருவிழாக்கள்.
வந்து வந்து
ஓகே, நண்டு மட்டும் வச்சிருக்கீங்க, மீன்லாம் இல்லையா?
இது இப்போ நண்டு வந்து கொஞ்சம் தான் மீன் வரும்.
ஆஹ் இனி கொஞ்சம் லேட் ஆகி வரும். எவ்வளவு போகுது ஒரு கிலோ நண்டு?
இது அஞ்சூறுரூவா, அது எண்ணூறுரூவா.
இது என்ன நண்டு?
இது வெள்ளை நண்டு, இது சோப்பு நண்டு.
இது சிவப்பா? ஆஹ்
இது ஆறு நண்டு பட்டாங்க.
பிரிச்சு வச்சிருக்கீங்களா? அது ஆண் நண்டு, இது ஆ இது கிலோ அஞ்சூறு, அது எண்ணூறு.
ஆ, இது ஆறு நண்டு, இது பட்டாங்க. எண்ணூறு.
இது இது கொஞ்சம் சின்னனா இருக்கேனே.
இது சின்ன இந்த விலை.
ஆ சரி ஐயா, இப்ப என்னண்டா இப்ப டெய்லி தினமுமே வந்து எல்லா பொருளாதாரத்தின் விலைகளும் கூடி ஓவர் நைட்ல கூடுது குறையுது. இப்ப அந்த அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
எல்லாம் சமாளிச்சு போக வேண்டியதாம்மா. இருக்கும் வரையும் சமாளிச்சுட்டு போக வேண்டியா, சமாளிச்சு வேண்டாம்.
கூடினாலும் குறைஞ்சாலும். அப்ப இனி இந்த பொருளாதாரத்துல ஒரு மாற்றம் வேணும் அப்படின்னா நீங்க என்ன மாற்றம் கொண்டு வரலாம் அப்படின்னு எதிர்பார்க்கறீங்க?
என்னவோ பார்த்து செய்ய வேண்டிய அன்பர் ஒன்றும் செய்யல.
இப்ப ஜனாதிபதி தேர்தலும் வருது, அப்ப பொருளாதாரத்துல ஒரு மாற்றம் வந்து முன்னேறலாம் அப்படிங்கிற ஒரு என்ன இது ஐடியா இருக்கா?
ஓ, கடவுள் தான் கேட்கணும். அந்த சொல்ல கடவுள் தான் கேட்கணும். இப்பத்தை பொறுத்தளவுக்கு,
இப்ப இந்த சூழ்நிலையை பொறு அப்ப இனி நடந்தா சந்தோஷம்.
சூழ்நிலையை பொறுத்தளவுக்கு நல்லா நல்லது. மறிஞ்சா நல்லது. மாசம் எல்லாரும் கூட சாப்பிடலாம், கொள்ளலாம், கொடுக்கலாம். இல்லை குடும்ப செலவுலாம் குறையும், பிரச்சனை இல்லை.
ஆனா இப்ப
இப்போ வாழாம சரி மோசமாக போய் தந்து.
சரி ஐயா, நன்றி.
சரி, ஓகே, நன்றி.
வணக்கம் அண்ணா, எப்படி பிசினஸ் எல்லாம் போகுது?
வணக்கம். ஓரளவுக்கு போகுது. இப்போ நல்ல கொடியேற்றம் தானே, கொஞ்சம் டம்மா தானே நீ போகும்.
ஓ, உங்கள்ட்ட நிறைய வகை மீன்லாம் இருக்குது. இதுல பாதி இந்த பேர் எங்களுக்கு தெரியாது. இப்ப நீங்க தான் சொல்ல போறீங்க. இது என்ன மீன், அது என்ன மீன், அது என்ன மீன்?
இது விளமீனக்கா, இது வேற, இது முரல், இது சீலா, இது சூறை, இது அரைக்குளம்.
ஆ எல்லாம் எவ்வளவு போகுது?
ஆயிரத்தி அஞ்சூறு, ஆயிரத்தி அறநூறு, ஆயிரத்தி நானூறு ஒவ்வொரு விலைக்கு இருக்கு.
எல்லாம் ஆயிரத்துக்கு மேலதான்.
ஓ, ஆயிரத்துக்கு மேலே.
ஏன் மீன் விலைகள் கூடிட்டுது இப்ப?
அது அங்கே துறையிலேயே விலை தான்.
இப்ப கோயில் கொடியேற்றங்களும் மண்டபடி அப்படியா?
ஓ, அதை விட அங்கே துறையிலேயே ஒரே விலை தான். துறையில் ஆயிரம் ரூபாய்க்கு மேலே தான் எங்களுக்கு நெருப்பாங்க. ஆயிரத்தி முந்நூறு, ஆயிரத்தி நானூறு, ஆயிரத்தி ஐநூறு அப்படிதான் எங்களை அங்கே துறையை வளர்த்து தாராது. அதனால் இங்கே நாங்கள் ஒரு நூறுரூவா வச்சு தான் விற்றா லாபம் பெறும்.
இப்ப உங்களுக்கு வந்து மீன் விலைகள் வந்து சில டைம் கூடும், சில டைம் குறையும் தானே. இப்ப ஒரே டைம் மாதிரி எப்பவுமே இருக்காது தானே மீன் விலை. அப்ப பிசினஸ் எல்லாம் எப்படி நல்லா நல்ல மாதிரி போகுமா?
நம்ம ஒரு நாளைக்குள்ள பெறும், ஒரு நாளைக்கு லாபம் முதல் காசுலேயே முடித்து கொடுக்க வேண்டிய பேர் நட்டம் பெறும்.
நட்டம்.
ஆ, லாபம் பெறும் பார்க்கலாம்.
அப்ப இப்ப இப்போ இலங்கையில இருக்கிற இந்த பொருளாதாரம் வந்து உங்களுக்கு ஓகேவா? இது இந்த மா ஏதாவது மாற்றம் கொண்டு வரணும்னு நினைக்கிறீங்களா?
மாற்றம் வந்தால் தான் நல்ல. இப்போ அரிசியின் விலையே பாருங்க. ஆ ஆ மாற்றம் பெறத்தானே வேணும். அதான்
மாற்றம் அப்ப இந்த இப்போ ஒரு ஜனாதிபதி தேர்தல் வரப்போகுது தானே, இதுக்கு பிறகு மாற்றம் வருமா?
வந்தானே இல்லை பெராட்டிக்கு கிடைச்செல்லாம்
வராட்டிக்கு இப்படியே தான் இருக்கணும்.
இப்படி தான் இருக்கும்.
சரி அண்ணா, நன்றி.
ஓகே.
அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், சொல்லுங்க.
பிசினஸ்ல எப்படி போகுது?
பரவாயில்ல, சந்தோஷமா போகுது, நல்லா போகுது, பிரச்சனையே இல்லையே.
எப்படி என்னென்ன மீன் வச்சிருக்கீங்க? என்னென்ன விலையில போகுது?
பாறை இருக்கு, சீலா இருக்கு.
அந்த கண்ணாடி மீன் வந்து பாறையா?
ஓ, கண்ணாடி பாறை அது ஆயிரத்தி அறநூறுவா போகுது.
எவ்வளவு போகுது ஒரு கிலோ? இது
இது வெங்கடா பாறைன்னு சொல்றது ஆயிரத்தி நானூறுரூவா போகுது.
இது என்ன மீன்?
இது சீலா மீன்.
சீலா மீன். அதுவும் ஆயிரத்துக்கு மேலதானா?
ஓ, ஆயிரத்து மேலே. இதில் இருக்கிற எல்லாமே ஆயிரத்து மேலே.
என்ன மீன் எவ்வளவு சடுதி அப்படி எல்லாமே அஞ்சூறு அறுநூறு அப்படி இல்லையா?
அது அப்போ அப்படி இருந்தது. இப்போ கடற்கரை எல்லாம் பெருசாக தொழில்கள் இல்லை தானே, அதால் மீன்கள் இப்போ குறைவாக தான் கடற்கரைக்கு வர்றது. அதால் மீன்களோட விலை கூடிட்டு இதான் பிரச்சனை.
மீன் விலைய கூடிட்டு சும்மா இப்படி மீன் விலையால் திடீரென்று கூடாத. இன்னொன்றுனா இப்போ வந்து டெய்லி வந்து எல்லா சாமான விலையங்களும் கூடுது குறையுது, கேஸ், பெட்ரோல், அரிசி, மா அப்படின்னு திடீர்னு கூடுது குறையுது.
ம் ஓ
இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ம் இதை பற்றி இதை பற்றி எனக்கு என்ன இருக்கு?
இல்ல இப்ப கூடுது குறையுது தானே. இப்ப கூ
அது அரசாங்கம் அரசாங்கம் அவையண்ட இதுதான். நம்ம நாங்கள் ஒன்றும் செய்யலாதானே, அவங்க கூட்டுறாங்க குறைக்கிறாங்க.
உங்களுக்கு இப்போ ஒரு காரணம் நீங்க சொல்லணும்னா இப்படியே பொருளாதாரம் கண்டினியூ ஆகணும்னு நினைச்சீங்கன்னா என்ன காரணம் சொல்லுவீங்க? சாமான விலையெல்லாம் இப்படியே இருக்கணும், பொருட்களோட விலையெல்லாம் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
வரி கட்டணும், வரி ஒழுங்கா போய் கொண்டு வந்தால் அவங்களும் குறைக்க கூட்ட மாட்டாங்க, விலை கூட்ட மாட்டாங்க அரசாங்கம். விளங்குதா? இப்போ இந்த பிளாக் மணிகள் அதுகள் இருக்கிறதால தானே இந்த பிரச்சனை வருது, வரியை கூட்டுறாங்க, அதுதான் பிரச்சனை.
அரசாங்கத்தையே குறை சொல்லாம நாங்களும் செய்யணும்னு சொல்.
நாங்களும் செய்வோம், ஓகே, நாங்களும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவோம், பிரச்சனை இல்லை.
ஓகே, இப்ப ஜனாதிபதி தேர்தலும் வரப்போகுது.
ம்
இனி இந்த பொருளாதாரத்துல ஒரு மாற்றம் வரும் அப்படின்னு எதிர்பார்க்கறீங்களா?
ஓ, புதுசா ஜனாதிபதி யாரும் வந்தால் ஒரு மாற்றம் பெறும் தானே, அவரும் ஒரு மாற்றத்தை உட்படுத்துவார் தானே எங்களுக்கு.
அது ஓகே.
ம்
இப்ப இருக்கிற ஜனாதிபதி ஓகேவா இல்ல புதுசா ஜனாதிபதியா புது ஜனாதிபதி எதிர்பார்க்கறீங்களா?
இல்லை, இவரும் இவர் இவர் இருக்கத்தானே இப்படி வரிகள் கூ முதல் அதுதான் எவ்வளோ பிரச்சனை இருந்தது.
ஓரளவு வாங்க. முதல் வந்து எல்லாமே நான் லைன்ல நின்று தான்
பெட்ரோலுக்கே எவ்வளோ லைன்ல இருந்தாங்க. நாங்கள் அங்கே இருந்து அங்கே மட்டும் கியூ இருக்கும், அது மட்டும் இப்படி நிற்கணும். ஓ, விடியால இருந்து மதியம் மட்டும் இப்படி நிற்கணும், அப்போ பிரச்சனை தானே. இப்போ கொஞ்சம் அது இந்த கொஞ்சம் சகஜமா இதாகிட்டானே, நேச்சுரலாகவே வந்துட்டோம்.
இல்லாம அது ஒரு ரொம்ப அது இந்த ஜனாதிபதி வரவும் தான்.
ஓ, இது ஓகே, இந்த ஜனாதிபதி ஓகே, பிரச்சனை இல்லை.
அப்ப இந்த ஜனாதிபதியே எங்களுக்கு ஓகே, நாட்டுக்கு போதும்.
ஓகே, நாட்டுக்கு போதும், பிரச்சனை இல்லை.
ஓகே, நான் நன்றி.
சரி, ஓகே, thank you.
வணக்கம் ஐயா, நீங்க எந்த ஊர் தானா?
வணக்கம் வணக்கம். ஆ, இந்த ஊர் தான் நல்லூர். நல்லூர் தான் நல்லூர்.
நல்லூர். ஆ, நல்லூர் தொடங்க போது அதுக்கு முன்னுக்கு மீன்லாம் சாப்பிட போறீங்களா?
அதுக்கு முன்னுக்கு முன்னுக்கே விளக்கே வடிவாக சாப்பிட போகணும். அதுக்கு அதுக்கப்புறம் விரதம் தானே. அப்போ
இப்ப நீங்க என்ன மீன் வாங்க வந்தீங்க?
நான் வந்து இங்கே வந்து சுறா வாங்க வந்தேன், நல்ல பால் சுறா.
இதுல நிறைய மீன் வகை எல்லாம் இருக்கு.
ஓ,
அப்ப நீங்க வாங்கின மீன் என்ன விலை போகுது
நான் வாங்கின மீன் வந்து மூவாயிரத்தி அஞ்சூறுரூவா கிலோ கிலோ சுறா, பால் சுறா.
கிலோ? ஆ,
மற்றது கூடுதலாக வந்து இந்த இதுக்குள்ள மலிவாக விற்கிறவரும் இவர் தான்.
இவர்கிட்ட தான் வடியா.
இவர் வாடிக்கையாக வாங்குறது.
ஓ, பார்க்கவே தெரியுது இங்க பெரிய பெரிய மீன்லாம் இருக்கு.
அவர் கூடுதலாக பெரிய பெரிய மீன் தான் கூடுதலாக விற்கிறதும், நாங்களும் அதெல்லாம் வந்து வாங்கி கொண்டு போகிறோம்.
ஆ சரி ஐயா, இப்ப மீன் வாங்குறீங்க தானே நீங்க? இப்ப டெய்லி வந்து இந்த பொருளாதாரம் இந்த விலைகள் எல்லாம் கூடி குறைஞ்சி சாமான்களோட கேஸ் அந்த அன்றாட தேவைக்கான பொருட்கள் எல்லாம் கூடி குறையுதல்ல, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நாங்கள் வந்து இப்போ த்ரீ வீக்ஸுக்கு மூன்று கிழமைக்கு இருக்கா தான் கறியே வாங்குறோம். அப்படி அந்த பொருளாதாரம் விழுந்து போச்சு, வீழ்ச்சி அடைஞ்சு போச்சு, சரியான வீழ் வீழ்ச்சி.
ஒரு சூழ்நிலை.
அப்போ இனி அப்போ நாங்கள் ஒரு இறைச்சியை சாப்பிட்றனாலும் ஒரு மாதத்துக்கு ஒருக்கா தான் ஆட்டிறைச்சியை வாங்கி சாப்பிடலாம். அப்படி வசதி அவ்வளோ தூரம் வீழ்ச்சி அடைஞ்சிச்சு பொருளாதாரம்.
ஓ, பொருளாதார இப்ப கூடி குறையுது கூடி குறையுது, நம்மட பட்ஜெட்டுக்கு ஏத்த மாதிரி எதுவுமே வாங்கி கொள்ள
வா வாங்கி கொள்ளே இல்லை அது. ஏன்னு சொன்னால் அப்படி அப்படியான காலகட்டம். இப்போ என்ன, நாங்கள் ஒரு தொழிலாளி.
ம்
அப்போ அன்னண்டாடு ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா மூவாயிரம் சில பல வேலையில் இல்லாமல் இருக்கும். அப்போ சில பல டூ வீக்ஸுக்கு இருக்கா, ரெண்டு கிழமைக்கு இருக்கா தான் ஏதோ நல்ல மீன் வாங்கி சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்குது. அவ்வளோ தூரம் பொருளாதாரம் வீழ்ச்சி அடைஞ்சு போயிட்டு.
தினக்கூலி செய்யறவங்களை தான்
கூலி கூலி செய்கிறவங்க எல்லாம் சில பல மாதத்தில் இருக்கா சாப்பிட வேண்டியிருக்கு. சில கூலி வேலை செய்கிறார்கள் வந்து ரெண்டு நேரம் சாப்பிட வேண்டியிருக்கு, மூணு நேரம் இல்லை, ஒரு நேரம் தவிர்த்து கொள்கிறாங்க. ஏன்னா அவ்வளோ தூரம் அப்படியான காலநிலை சூழ்நிலை அப்படியா போயிட்டு.
இந்த பொருளாதாரத்துல மாற்றம் செய்யணும்னா நீங்க என்ன மாற்றம் செய்யணும்னு நினைப்பீங்க? அத்தியாவசிய பொருட்கள் அந்த மாதிரி விலை குறைப்பு ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறீங்களா?
கட்டாயம் அத்தியாவசிய பொருள் சரியான விலையில குறைஞ்சா தான் இனிமேல் வாழ்க்கையில் வாழ்க்கை எல்லாத்த வாழ்க்கையுமே சுமாராக ஓடிக்கொண்டிருக்கும். அவர் கட்டாயம் பொருளாதாரத்தால் சரியாக குறைக்க வேணும். அப்படி குறைச்சொண்டு வந்தால் தான் ஜனாதிபதி Election வந்தால் கூட அதை முன்னுக்கு செய்து போட்டு அப்படி செய்தாங்கன்னா ஜனாதிபதி ஆரண்டு கூட எங்களோட மக்கள் நிர்மாணிப்பினோம் தீர்மானிப்பினோம். ஏன்னு சொன்னால் அவ்வளோ தூரம் இந்த முறை வாக்களிக்கிற கட்டங்களில் இல்லை ஒரு தரம் அவ்வளோ நிலை நிலைமை அப்படியா இருக்கு.
இப்ப இந்த ஜனாதிபதி தேர்தலுக்கு பிறகு பொருளாதாரத்துல ஒரு மாற்றம் வரும்னு நினைக்கிறீங்களா?
நாங்கள் வந்து என்னன்னு சொன்னால் இப்போ எல்லாரும் ஒரே பட்ஜெட்டில் உள்ளாகலாம் இப்போ கேட்டோன்னு இருக்கிறோம். புதுசாக ஒரு ஜனாதிபதி வந்தால் அதில் மாற்றங்கள் வரும்.
மற்ற புது ஜனாதிபதியை தான் எதிர்பார்க்கிறோம்.
அப்ப நீங்க புது ஜனாதிபதி எதிர்பார்க்கறீங்க?
ஏன்னா கட்டாயம் அதை செய்யணும். ஏன்னா மக்களுக்காக தான் ஜனாதிபதி, ஜனாதிபதிக்காக ஜனாதிபதிக்காக மக்கள் இல்லை. அப்போ அவ்வளோ தூரம் பொருளாதாரம் வீழ்ச்சி. எனக்கு இப்போ அறுபது வயசு. அப்போ நாங்கள் இவ்வளோ காலம் இப்போ தான் கிளியாக கஷ்டப்படுறோம் என்ன. அப்போ இங்கே உள்ள ம மக்கள் கூட வெளியில் எல்லாமே கிடக்கிறத விற்று சுட்டு வெளியெல்லாம் சீவிய கா சீவிக்கலாம்னு போய் கொண்டிருக்கிறேன். அப்போ அவ்வளோ தூரம் எங்களோட வாழ்க்கை செலவு நாலு மடங்கு ஏறிட்டு. இதுதான் உண்மையான விஷயம்.
சரி ஐயா, அப்ப மீன் வாங்கிட்டீங்க, நல்லபடியா போய் சமைச்சு சாப்பிடுங்க. நன்றி.
ஓகே, நன்றி அக்கா.
இந்த சந்தைக்குள்ள பாத்தீங்கன்னு சொன்னா பரபரப்பா எல்லாருமே வந்து மீன் வாங்கி கொண்டிருக்கிறாங்க. ஏன்னு சொன்னா நல்லூர் கொடியேற்றம் வரப்போதல்ல, சோ அதுக்கு முதல் தான் மச்சங்கள் எல்லாம் சாப்பிட முடியும். நல்லூர் கொடியேற்றத்துக்கு பிறகு வந்து மச்சங்கள் எல்லாம் சாப்பிட முடியாது. அதனால வந்து மீன்கள் எல்லாமே வந்து இப்ப கொஞ்சம் பிரைஸ் கூட போகுதுன்றபடியால அவங்க சரி பரவாயில்லையேன்னு சொன்னாலும் வாங்கி கொண்டு போறாங்க. ஆஹ் அப்படி வந்து இங்க பாத்தீங்கன்னு சொன்னா நிறைய மீன், இறால் எல்லாமே இருக்குது. ஆனா மீன்கள் எல்லாமே ஆயிரத்துக்கு மேலதான் இருக்குது ஒரு கிலோ. அதே மாதிரி இறால்களுமே அப்படித்தான், அரை கிலோ வந்து அஞ்சூறு, ஒரு கிலோ இறால் வந்து ஆஹ் ஆயிரத்தி முந்நூறு அப்படியெல்லாம் போகுது. ஸோ அந்த மாதிரி வந்து ஒவ்வொரு மீன்கள், ஒவ்வொரு இறால், நண்டு அப்படின்ற விலைகள் எல்லாம் போய் கொண்டிருக்குது. இப்ப எனக்கு முன்னுக்கு பாத்தீங்கன்னு சொன்னா நிறைய மீன்கள் இருக்கு. ஆனா எல்லாமே வந்து ஃப்ரெஷ் மீன், ஆனா பெருசு பெருசா இருக்குது. உடன் மீன் வந்து அவங்க புடிச்சிட்டு வந்து வச்சிருக்கிறாங்க. இங்க பாத்தீங்கன்னு சொன்னா இந்த மீனை பாத்தீங்கன்னு சொன்னா இந்த மீன் வந்து பாறை மீன் சொல்றாங்க. இந்த பாறை மீன் வந்து ஒரு கிலோ வந்து ரெண்டாயிரத்தி அறுநூறு ரூபா போகுது. இதுவுமே அதே மீன் தான். பாத்தீங்கன்னு சொன்னா ஒன்னொன்னும் எவ்வளவு பெருசு இருக்கான்னு தெரியும். இது பாத்தீங்கன்னு சொன்னா விலை மீன். இந்த விலை மீன் வந்து ஒரு கிலோ வந்து ரெண்டாயிரம் ரூபா போகுது. ஆஹ் இதுவுமே பாத்தீங்கன்னு சொன்னா ஆஹ் எவ்வளவு பெருசா இந்த இதெல்லாம் தெரியும், பார்த்தாலே தெரியும். இதெல்லாம் வந்து உடன் மீன்னு சொல்லி இங்க இருக்கிறதுலயே இதுகள் தான் கொஞ்சம் பெரிய மீனாவும் இந்த அண்ணாட்டம் மட்டும் தான் இருக்குது. நாங்க இந்த அண்ணாட்ட கதை கேட்கலாம்னு இருந்தோம், அவர் கொஞ்சம் பிஸியா இருக்கிறார். ஆஹ் இது பாத்தீங்கன்னு சொன்னா கண்ணாடி பாறை. இந்த கண்ணாடி பாறை வந்து ரெண்டாயிரத்தி அறுநூறு போகுது ஒரு கிலோ. ஆஹ் இது அவர் வெட்டி எல்லாம் வச்சிருக்கிறார். ஏன்னா இதுதான் ஆட்கள் வந்து கொஞ்சம் கூட வாங்கி கொண்டு போறாங்க. சோ அதால இதுகளெல்லாம் கட் பண்ணி அவர் வச்சிருக்கிறார். இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இதுவுமே விலை மீன் தான். இது வந்து இந்த பிளாக் கலர்ல இருக்கு, கொஞ்சம் சின்ன, அந்த முதல் பார்த்ததை விட கொஞ்சம் சின்ன. சோ இது வந்து ரெண்டாயிரம் ரூபாய் போகுது ஒரு கிலோ. இது என்ன மீனுன்னு பார்த்து உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்குமோ தெரியாது. நான் இதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குற மீன் என்ற வகையில இதை வந்து சுறா மீன் சொல்லுவாங்க. இப்ப சுறா மீன் சொன்னாலே வந்து ஆஹ் பெரும்பாலும் விலை கூடையாதான் இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு கிலோ மூவாயிரத்தி அறுநூறு சொச்சத்துக்கிட்ட போகுது இந்த சுறா மீன். பாத்தீங்கன்னா தெரியும் வலுவழுப்பா இருக்குது. ஆனா எவ்வளவு பெருசா இருக்குதுன்னு சொல்லி பாருங்க. ஆஹ் மீன்கள் எல்லாமே வந்து ஒவ்வொரு மனிதனுமே கட்டாயம் உண்ணக்கூடிய ஒரு உணவு. இதுல வந்து நிறைய சத்துக்கள் இருக்கு, கண்ணுகளுக்கு நல்ல, கண்களுக்கு நல்ல. ஸோ இந்த மீன்களால வந்து மனிதர்களுடைய ஆரோக்கியம் வந்து மிக மிக கூடிக்கொண்டுதான் போகும். ஸோ அதாலதான் வந்து மீன் வந்து கூட சாப்பிடுறாங்க. ஆஹ் அந்த மாதிரி தான் இங்க பாத்தீங்கன்னு சொன்னா மொத்த மீன் கடல்ல இருக்கிற மீனையும் இங்க பார்க்கக்கூடிய மாதிரி தான். எனக்கு பின்னுக்கு பாத்தீங்கன்னா அவ்வளவு பெரிய மீன் மீனா வந்து இங்க வச்சிருக்கிறாங்க. பார்க்க கண்ணுக்கு நல்லா இருந்தது. ஆனா விலைகள் தான் கொஞ்சம் கூடவா இருக்குது. ஆனா பேரம் பேசி எல்லாரும் வாங்கிட்டே போய்கிட்டு இருக்காங்க. ஸோ நானும் இதுல வந்து ஒரு ஒரு கிலோ மாதிரி அஹ் வாங்க போறேன். ஸோ வாங்கிட்டு அஹ் அடுத்து என்னன்னு பார்க்கலாம். ஸோ இன்றைக்கு வந்து நாங்க பாத்தீங்கன்னு சொன்னா இந்த க- பொது சந்தையில இருக்கக்கூடிய ஒவ்வொரு மீன்களோட விலையையும் பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் மக்களுடைய கருத்துக்களையுமே வந்து பதிவு பண்ணினோம். பொருளாதார ரீதியா அவங்க என்ன நினைக்கிறாங்கன்றதையும் இப்ப இப்ப அஹ், இந்த இருக்கிற விலைவாசிகளை பற்றியுமே வந்து நாங்க தெரி கேட்டு தெரிஞ்சுக்கொண்டோம் இன்றைய நிகழ்ச்சி மூலம். ஸோ வந்து ஒவ்வொரு மீனையுமே பாத்தீங்கன்னு சொன்னா உடன் மீன்களாகவும் அந்த அஹ், பேரம் பேசி எடுக்கக்கூடிய மாதிரி தான் இந்த சந்தைக்குள்ள இருந்தது. ஸோ நாங்க வந்து இந்த சந்தைக்குள்ள இருந்து இன்றைய நிகழ்ச்சியை வந்து நிறைவுக்கு கொண்டு வரோம். மீண்டும் மற்றும் ஒரு பயனுள்ள நிகழ்ச்சியிலிருந்து உங்களை சந்திக்கும் வரை நான் ஹரிணி. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்தும் எங்களுடன் இணைந்திருங்கள்.